வேலையா இருப்பார், ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணுவார். எப்படி கேட்பார் தெரியுமா? என் தங்கம் வந்துருச்சா, என் வெள்ளி வந்துருச்சா? உயிர் வளர்த்து உதரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் அன்பையை சேர்த்தணைத்து தொல்லை தமக்கென்ற சுகமெல்லாம் பிறர்க்கென்ற சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோயில் அது பண்பு. அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டா, எக்ஸாம் எழுதி முத முதல்ல இருபத்தி மூணு வயசுல மேஜிஸ்ட்ரேட் மாவட்ட முதன்மை நீதிபதி ஆயிட்டா. நல்லா கைத்தட்டலாம், தப்பு இல்லை. ஏதாவது வந்துச்சுன்னா பிரச்சனை ஆயிடும்லப்பா. இன்னைக்கு உலகத்தில் பசங்க எவ்வளோ அறிவாளியாக யோசிக்கிறான் சார். பயங்கரமான ஆள்லாம் இருக்கான். அன்னைக்கு ஒரு எங்கள் அக்கா பையன், ரொம்ப அட்டகாசமான பையன் சார். எதை திட்டிட எங்கள் மாமா அடிச்சுட்டார் இருக்க அவனை. என்ன பண்ணுறான், நாய்க்கு பல்லு விளக்கி விட்றான்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொன்ன காலம் போய் பெண் குழந்தைகள் தான் இந்த சமுதாயத்தை காப்பாற்றப் போகிறது என்கிற காலம் இந்த உலகத்தில் வந்துகிட்டே இருக்குங்க. அதுதான் உண்மையான விஷயம். உண்மையாக வாழ்க்கையில் நீங்கள் எல்லாம் நினச்சி பாருங்கள். ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா பொம்பளை பிள்ளைங்க இன்றைக்கி படிக்கிறாங்க, மிகப்பெரிய உயரத்துக்கு வருவாங்க. இங்கே இருக்கிற எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் நான் சொல்கிறேன், எ நீங்கள் சரின்னா கைத்துட்டுங்க. எல்லா பெண் குழந்தைகளுக்கும் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் யாரை தெரியுமா முதல்ல பிடிக்கும்? அப்பாவை தான் பிடிக்கும். கரெக்டாக இல்லையா? தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அப்பாவை தான் பிடிக்கும். ஏன் தெரியுமா? அவர் தான் என்ன மோசமாக சமைச்சாலும் சாப்பிட சாப்பிடுவார். நல்லா நல்லா இருக்குடா தங்கா, சூப்பர்ரா தங்கா, வெரி குட்ரா தங்கா. யாரு? அப்பா. மோசமாக வாயில் வைக்காம சமைச்சிருக்கான் அதை. ஆனால் பொண்ணை குறை சொல்ல மாட்டார். ஆனால் அதே வீட்டில் ஒரு தம்பி இருப்பான், அவன் சாப்பிட மாட்டான். நேரம் வருவான், அம்மா யாரும்மா சமைச்சது? உங்கள் அக்கா தாண்டா. சனியனை போகிற இடத்துல உசுர வாங்க, காசு கொடுமா நான் வெளியே போய் சாப்பிட்டு வரேன். உண்மையாக எல்லா பசங்களுக்கும் அம்மா அம்மாவை தான் பிடிக்கும். உண்மை தானே? எல்லா பசங்களுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும். அதுவும் பதினாறு வயசு சாப்பிட்டு நேரம் வருவான். இவர் எப்படிம்மா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, மகாலட்சுமா இருக்கேம்மா, எப்படி உனக்கு இந்த சாய்ஸு? எப்போ பார்த்தாலும் வல்லு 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 உழுவுறாரு. நடக்குதா இல்லையா? பதினெட்டு வயசு ஆகட்டும், உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி வை, அடிக்க நம்ம ரூட்டில் கிராஸ் பண்ணுறாரு, உனக்காக தான்மா பார்க்குறேன் அப்படிமா. அப்பா காலேஜ் விட்டு பொண்ணு வந்துருச்சான்னு ஃபோன் பண்ணி விசாரிப்பார். ஏதாவது வேலையாக இருப்பார், ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணுவார். எப்படி கேட்பார் தெரியுமா? என் தங்கம் வந்துருச்சா, என் வெள்ளி வந்துருச்சா, என் வைரம் வந்துருச்சா, எங்கள் அம்மா வந்துருச்சா, என் பட்டு வந்துருச்சா, இவளை கேட்பார். பையனை கேட்பார், தோரா வந்துட்டாரா?
கைதட்டு இவ்வளவு வருதுன்னா நடக்குதுன்னு அர்த்தம். உண்மையாகவே அப்படிதான் கேட்பாரு. ஆனால் அவங்க அம்மா விட்டு கொடுக்காத அவனை சமாளிக்கும். இப்போதான் அந்த வந்துட்டு பக்கத்தில் போயிருக்கான், பின்னாடி இருந்து அவங்க தங்கச்சி சொல்லும், அப்பா அண்ணன்னு வரல, ஏன்னா போட்டு கொடுக்குறதா அதுக்கு வேலை. இந்த ரெண்டு பேரும் இணைத்து வைக்கிற உறவு பாலம் யார் தெரியுமா? உலகத்திலேயே தாய் ஒருத்தி தான் சார், அம்மா ஒருத்தி தான். அதுக்குன்னே ஒரு டயலாக் வச்சிருக்கோம். நீங்க ஏங்க போய் அவன்கிட்ட சத்தம் போடுறீங்க? அதான் ஜோசியக்காரர் சொல்லியிருக்கார்ல, அவனுக்கு நேரம் சரியில்லை, கரகம் சரியில்லை, ஆடி போய் ஆவணி வந்து அவனு டாப்ல வந்துடுவான். இதை சொல்லாத அம்மாவே கிடையாது. இதில் உண்மையாக சொல்லப்போனால் அதனால தான் யார் அம்மா தெரியுமா? உள்ளே உயிர் வளர்த்து உதரத்தால் பல் கொண்டு அள்ளியிடும் போதெல்லாம் அன்பையை சேர்த்தணைத்து தொல்லை தமக்கென்ற சுகமெல்லாம் பிறர்க்கென்ற சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோயில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது. பசித்த முகம் பார்த்து பதறும் நிலை பார்த்து பழம் தரும் சோலை அது. இருக்கும் பிடிசோறு தனக்கென எண்ணாமல் கொடுக்கின்ற கோயில் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை. உலகத்தில் சிறந்தது தாய்மை. அது ஒப்புக்கொள்வதே நேர்மை. நாங்கள் தான். சமீபத்தில் ஒரு கவிதை படித்தேன் சார். எச்சில் வழியும் பாதி எச்சில் வழியும் பாதி மிட்டாயை மகள் கடிச்சிட்டு கொடுத்துருக்கான். எச்சில் வழியும் பாதி மிட்டாயை ரசித்து சாப்பிடுகிற அப்பனுக்குத்தான் தெரியும் அதுதான் தேவாமிர்தம் என்று. அப்பா வந்து பொண்ணை அப்படி தாங்கிப்பார் சார். இன்னும் சொல்லப்போனால் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அது பொம்பளை பிள்ளையா இருந்ததுன்னா எங்கள் அம்மாவே எனக்கு வந்து பொண்ணாக பிறந்திருக்குன்னு தான் ஒவ்வொரு அப்பாவுமே நினைப்பாங்க. அதான் உண்மையான விஷயம். அப்போ இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும்? பணிவாக இருக்கணுமா இல்லை துணிவாக இருக்கணுமான்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? இல்லைங்களா? இப்போ துணிவாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நமக்கு நிறைய அடையாளம் இருக்குது. ஒரு ஒரு பெரிய பட்டியல் இருக்குது இல்லையா? பணிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் பட்டியல் இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு ஒரு ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். வாழ்க்கையை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா சார், நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இந்த உலகத்தில் சின்ன சின்ன கிராமங்கள்லேருந்து பிறந்தவங்க தான் ஒவ்வொரு ஆளும். சின்ன சின்ன கிராமங்கள்லேருந்து தான் பிறந்தவங்க. அப்போ சின்ன சின்ன இடத்துலேருந்து பிறந்தவங்க பெரிய பெரிய உயரங்களை அடைகிற போது வாழ்க்கை என்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் அவங்களுக்கு தெரியும் இல்லையா? பஞ்சாப் மாவட்டத்தில் ஜலந்தர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, ஜலந்தர் பஞ்சாப்பில். அங்கே ஒரு பொண்ணு இருபத்தி மூணு வயசில், சுருதின்னு பேர். அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டா, எக்ஸாம் எழுதி முத முதல்ல இருபத்தி மூணு வயசில் மேஜிஸ்ட்ரேட் மாவட்ட முதன்மை நீதிபதி ஆயிட்டா. நல்லா கைத்தட்டலாம், தப்பு இல்லை.
மாவட்ட முதன்மை நீதிபதி ஆயிட்டா. அந்த நீதிபதிக்கு ஹைகோர்ட் ஜட்ஜு கூப்பிட்டு ஒரு டீ பார்ட்டி கொடுக்குறார். டீ விருந்து எல்லாரும் கூப்பிட்டு எல்லாருக்கும் டீ கொடுத்தாச்சு. ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருக்காங்க. அந்த ஹைகோர்ட் ஜட்ஜு சொல்கிறாரு, உங்கள் அப்பாவை கூப்பிடுமா, நான் வந்து ஒரு பாராட்டு சொல்கிறேன் அப்படின்னு. அந்த பொண்ணு சொன்னா, உங்கள் நாற்பத்தி மூணு பேருக்கு டீ கொடுத்தார்ல அவர் தான் எங்கள் அப்பா. கோர்ட்டு வாசல்ல டீ கடை வச்சிருக்கிறவருடைய பொண்ணு கோர்ட்டுக்குள்ள அந்த பொண்ணு ஜட்ஜ் ஆகிறது இருக்குல்ல, உலகத்தில் அப்பாவுக்கு அதை விட ஆனந்தம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஏன் இதை சொல்கிறேன்னா, சாதாரண குடும்பத்து பிள்ளைகள் தான் இன்னைக்கு சாதனையாளர்களாக வந்திருக்காங்க. நீங்கள் நீங்கள் நினைச்சா மேலே வர முடியும், யார் வேணாலும் வரலாம், அதான் உண்மை. செட்டியாப்பட்டின்னு ஒரு ஊர் காரைக்குடி பக்கத்தில், உங்களுக்கு ரொம்ப பெருசில். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் ஒரு டீ கடைக்காரர் பொண்ணு, நாலு பொண்ணு அவங்கள்ட்ட, மூணாவது பொண்ணு சாதாரணமாக படித்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் முதல் இடத்துக்கு வந்து இன்னைக்கு டிஎஸ்பியாக வந்திருக்காங்க. வாழ்க்கை எங்கே வேணாலும் போகும். அப்போ ஒரு துணிவு வேணும் இல்லையா? துணிவு வேணும். நம்ம ஏன் இப்போ மேடையில் ஒரு பொண்ணை பார்த்தோம், சீத்தமிழ் ஆடியன்ஸுங்கிற சாதாரண விஷயமா? ஆயிரம் பேர் வருவான். நீங்கள் ஏர்டெல் சூப்பர் சிங்கருக்கு போய் பாருங்கள், ஆயிரம் பேர் விடிய விடிய நின்று அதில் நூறு பேர் வந்து அதில் பத்து பேராக செலக்ட் ஆகி அதில் பத்து பே ஒரு ஒரு நாற்பது பேரை செலக்ட் பண்ணுறாங்கன்னா அந்த நாற்பது பேரிலும் இந்த பெண்ணின் குரலிற்குள் ஏதோ ஒன்று இருக்கிறது என்று கணித்து பாடியதுனால தான் இந்த பொண்ணை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு பெண் வந்து இந்த ம சமுதாயத்தில் வெற்றி பெறுவாங்கன்னா, வெற்றி பெறணும்னா எல்லாருமே போராடி தான் வரணும். போராடலாம் வர முடியுமா? மனுஷன் சந்தோஷமா, இப்போ நம்ம உண்மையாக சொல்கிறேன் சார், மனுஷன் சமை நல்லா சாப்பிட்றோம், ஆ அதுவே சில பேர் பொறாமப்படுறானா இல்லையா? ஏ ஒரு குடும்பத்தில் அம்மா அப்பா பையன் மூணு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிடும்போது அப்பா அப்பா ஒரு பையன் சொன்னான், அப்பா பேசாதரா. சாப்பிடும்போது அப்பாவுக்கு பேசினா கோவம் வரும். சில அப்பாவுக்கு அப்படி இருப்பாங்க, அப்பா பேசாதா, அப்பா பேசாதன்ற சம்னு விட்டான். சாப்பிட்டு விட்டு முடிச்சுட்டு இதை சொல்ல வந்தேன், என்ன உன் தட்டில் ஒரு பள்ளி கிடந்தது, நான் தின்ட்டு இல்லை, அப்புறம் என்ன? இன்னைக்கு பசங்க எவ்வளோ விவரமாக இருக்கான் பார்த்தீங்களா? ஒரு பையன் நேரம் வந்து, அப்பா நான் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கினா என்னப்பா வரும்? அவர் சொன்னார், ஹார்ட் அட்டாக்கே வரும்டா, அதனால தான் முப்பது வாங்கினேன். இதாக வந்துச்சுன்னா பிரச்சனை ஆகிடும் இல்லப்பா. இன்னைக்கு உலகத்தில் பசங்க எவ்வளோ அறிவாளியாக யோசிக்கிறான் சார், பயங்கரமான ஆள்லாம் இருக்கான். அன்னைக்கு ஒரு எங்கள் அக்கா பையன், ரொம்ப அட்டகாசமான பையன் சார், எதை திட்டிட எங்கள் மாமா அடிச்சுட்டார் இருக்க அவனை. என்ன பண்ணுறான், நாய்க்கு பல்லு விளக்கி விட்றான்.
நாய்க்கு போய் பல்லு விளக்கி விட்றான் ப்ரெஸ்ஸை வச்சு. ஏண்டா நாய்க்கு போய் ஏண்டா பல்லு விளக்குறேன்னு நான் கேட்குறேன். அவர் என்னை அடிச்சிட்டாரு, அதுக்கு அவர் ப்ரெஸ் எடுத்து விளக்கி விட்றேன், அப்புறமா வச்சிருவேன், அவராக விளக்கிப்பார். பழி வாங்கிறதுல எவ்வளோ டேலண்டான ஆளாக இருக்கான். இங்கெல்லாம் நினச்சி பாருங்க. ஒன்றும் இல்லை சார், அம்மாவுக்கு குணத்துக்கும் அப்பாவுடைய குணத்துக்கும் உண்மையாகவே நம்ம ஒரு காலத்தில் பெண்கள் வந்து இந்த வேலைக்கு வரக்கூடாது அந்த வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, இன்னைக்கு அப்படி இல்லை. எந்த வேலைக்கும் நீங்கள் மேலே வரலாம். வாழ்க்கையில் எல்லா திசைகளும் உங்களுக்காக திறந்திருக்கிறது என்பதை பேசுவதற்காக தான் இந்த பட்டிமன்றமே. அதனால் ஒரு மூணு பேரை கூப்பிட்ருக்கேன். இவங்க இந்த பக்கம் ஒரு மூணு பேர் வந்திருக்காங்க. நான் இதுக்கு மேலே நீட்டிக்க விரும்பலை. நான் உங்களுக்கு ஒரு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். நல்லா சிரிங்க, ரசிங்க, என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே உட்காந்துருக்க கூடாது. செத்தவங்க இல்லை வெத்தலைப்பா கொடுத்த மாதிரி பேசி தொலை. எப்போ முடியுதோ பன்னெண்டரை மணிக்கு நான் வேற சாப்பிட்ணும், பசிக்கும் வேற. இன்றைக்கே லீவ் விடாமல் வச்சுட்டாங்களேன்னு வெறுப்பில் வந்திருக்கோம். இவ்வளவு மனசோட உங்கள் மனசாட்சி எனக்கு புரியுதா இல்லையா? ஏன்னா நானும் வாத்தியார், எம்ஏ எம்பில் பிஹெச்டி டாக்டரேட் பட்டம் வாங்கின பழனி பதினஞ்சு வருஷம் பேராசிரியர் வேலை தான் பார்த்தேன். நான் பேராசிரியர் ஆனதுக்கு கைத்தட்டின ஒரே காலேஜ் நம்ம காலேஜ் தான் சார். உண்மையாக சொல்கிறேன், உங்கள் மனநிலை எனக்கு தெரியும். அப்படியே மெதுவாக வாத்தியார் பாடம் நடத்தும் போதே சில பேர் டிஃபன் பாக்ஸை ஓப்பன் பண்ணி சாப்பிடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? என்ன நான் வாத்தியாராக இருந்தால் அப்படி ஒரு நாள் நடக்காது. ஏன்னா அவன் இப்போ திறக்கும் போது நானே பக்கத்தில் போய் கேட்பேன், டேய் எனக்கு கொஞ்சம் தர்றா, தராமல் போயிடாதரான்னு. இப்போ நீங்கள் மாணவரோடு மாணவர்களாக இருக்கணுங்க, அது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். பசங்க ரொம்ப எல்லா அஞ்சு மணிக்கு படிக்கணும். அலாரம் வைக்கிறீங்களா இல்லையா? நாலு மணிக்கு அலாரம் வைப்பான், கரெக்டாக அடிக்காது. நம்மால் திருப்பி அடிப்பான். சனியன் கரெக்டாக அடிக்குது. அம்மா அஞ்சு மணிக்கு எழுப்பிடுமா. அம்மா கிட்ட ஒரு அப்ளிகேஷன், அந்த அம்மா எழுப்பியிருக்கோம், இது எந்திரிச்சிருக்காது, விட்டுருப்பாங்க. ஆறே முக்கால் மணி நீ எழும்பாதுக்கு அது என்ன பண்ணா? ஒன்றும் இல்லை. இப்போ அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு எழுப்புனா எழுந்திருக்க மாட்டீங்களா? உடனே இல்லை. இப்படி சொல்கிறேன், நாளைக்கு எல்லாரும் டூர் போகிறோம் அப்படின்னு சொல்லுங்க, ரெண்டே முக்காலுக்கே எந்திரிச்சிருவான். இன்னும் பஸ்ஸு வரலையா? தூங்கவே மாட்டான். ஏன்னா டூர் ஒரு நாள் தான் கூட்டு போவாங்க, டெய்லி படிக்க சொல்கிறாங்க இல்லையா? அப்போது வாழ்க்கையில் அதுவும் இந்த நல்லா படிக்கிற பசங்கள்கிட்ட ஒரு பெரிய கோளாறு என்ன பிரச்சனைனா, இது படிச்சியான்னு கடைசி நேரத்தில் ஒரு கேள்வி கேட்பான். நம்ம அது என்னன்னே தெரியாது நமக்கு. அப்படின்னா என்னடா அப்படின்னு நம்ம கேட்போம். உடனே உண்மையாக சொல்கிறேன் சார், எனக்கெல்லாம் இந்த தொண்ணூறு நூறு வாங்குற மாணவனை விட நாற்பது ஐம்பது வாங்குறவனை தான் ரொம்ப பிடிக்கும்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.